ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து செப்டம்பர் 19, 2024. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோ என்ன பார்க்க போறீங்கன்னா வந்து இன்னைக்கு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இது வந்து நீங்க படத்துல பாக்குறது வந்து என்னோட தங்கச்சி. இவங்க வந்து இறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு சாமி கும்பிடுறோம். சின்ன வயசுலயே இறந்ததுனால வந்து கோயில்ல வச்சு சாமி கும்பிட்டுட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் படைச்சு துணி வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுல சாமி கும்பிடுவோம். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்க்க போறீங்க. இது வந்து எங்க தாத்தா பாட்டி, அப்பாவோட அப்பா அம்மா. அது இன்னைக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்றோம், எந்த கோயிலுக்கு போறோம், எப்படி சாமி கும்பிடுறோம் எல்லாமே வந்து இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து நினைவு நாள்ன்றதுனால வந்து அழகா சூப்பரா வந்து செயின்லாம் போட்டு எல்லாமே வந்து எப்பயுமே பண்ணுவோம். ஒவ்வொரு வருஷமும் இப்படிதான். அது அந்த லாஸ்ட்ல இருக்கிறது வந்து எங்க அம்மாவோட அம்மா. வீடியோக்குள்ள போயிட்டு வந்து விவரமா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அன்னைக்கு நைட்டு எடுத்தது, சாமி கும்பிட்டுட்டு நைட்டு தான் எடுத்தோம் இதை. அதில் தான் வந்து இருட்டா இருக்குது. காலையில என்னெல்லாம் பண்ணோம், எந்த கோயிலுக்கு போனோம், எப்படி என்ன சாமி கும்பிட்டோம் அப்படிங்கறத வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். இது எல்லா வேலையும் முடிச்சிட்டு வந்து டயர்டா கம்முன்னு உக்காந்தாச்சு. காலையில இருந்து வந்து செம்ம வேலையா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இங்க வீட்லயும் வந்து சாமி கும்பிடுவாங்க, அங்க கோயிலுக்கும் வந்து பொங்கல் வச்சு சாமி கும்பிடுவாங்க. அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு எல்லாமே வச்சு சூப்பரா சாமி கும்பிடுவோம். டேட்டு இன்னைக்கு டேட்டுல இறக்கல, திதி வச்சுதான் வந்து நம்ம சாமி கும்பிடுறது. அவங்க இறந்த திதி வச்சு அந்த மாசத்துல அந்த நாள்ல அப்படி சாமி கும்பிடுவோம். புரட்டாசி மாசத்துல பௌர்ணமி கழிச்சு ரெண்டாவது நாள் இறந்துட்டாங்க. அதில் வந்து அந்த நாள் வச்சு நாங்க சாமி கும்பிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காலையில எடுத்தது. கோயில் கிளம்புறதுக்கு முன்னாடி வந்து சாப்பாடு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு, ஏன்னா வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கிருந்து வந்து இங்க திரும்ப படைப்பாங்க. அதுக்காக வந்து இங்கே சாப்பாடெல்லாம் வந்து ரெடி பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு போவோம் ஃப்ரெண்ட்ஸ். காலையில சீக்கிரம் ஏஞ்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டு பொங்கலுக்கு தேவையான அங்க பூஜைக்கு தேவையானது எல்லாமே வந்து ரெடி பண்ணிட்டு எடுத்துட்டு போவோம். அந்த மாதிரி வந்து எல்லாம் வடை இந்த மாதிரி நிறைய ஐட்டம் அவங்களுக்கு என்னென்ன பிடிக்குமோ அதெல்லாம் சமைச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்கு கிளம்பணும். ஃபர்ஸ்ட் வந்து கடலை பருப்பு வச்சு வடை, மசால் வடை பண்ணோம். இப்போ வந்து உளுந்து வடை செஞ்சிட்டு இருக்கிறேன்.
அதுக்கப்புறம் வந்து எல்லாம் எடுத்து வச்சு பூஜை சாமான்லாம் எடுத்து வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பழம் எல்லாமே வந்து கட் பண்ணி இங்கேயும் வந்து பழங்க எல்லாமே வச்சு படைப்போம். அதால எல்லாத்தையும் அதுக்கேற்ற மாதிரி அரேஞ்ச் பண்ணிட்டு பேக்கெல்லாம் எடுத்து வச்சு கிளம்பியாச்சு. எப்பயுமே வந்து இந்த கதவு திறந்துதான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோயில் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து சப்த கன்னிங்க கோயில் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து கல்யாணம் ஆகாத எங்க தங்கச்சி இறந்துட்டாங்க, சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. அதால வந்து கன்னி கோயில்ல தான் வந்து சாமி கும்பிடணும் அப்படின்னு நம்ம எப்பயுமே இந்த வட்டாரத்துல அப்படிதான் பண்றாங்க. எல்லா இடத்துலயும் எப்படின்லாம் எங்களுக்கு தெரியாது. நாங்க வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஏன்னா வந்து கன்னியா இறந்துட்டதுனால கன்னி கோயில்ல வச்சு சாமி கும்பிடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து அம்மாவுக்கு பூஜை போட்டுட்டு வெளியே இடத்துல வந்து பிரகாரத்துல கல்லு வச்சு அதுக்கு வந்து அவங்களா பாவிச்சு அலங்காரம் பண்ணி படையல் போட்டு சாமி கும்பிடுவோம். இப்ப வந்து உள்ள வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறாங்க. கோயில்ல வந்து அவங்க அவங்க வரவங்க வந்து சாமிக்கு தண்ணி ஊத்திட்டு மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி சாமி கும்பிடுவாங்க. கோயிலுக்குன்னு ஆளுங்க பூசாரிங்க இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்க வந்து காலையில வந்து தண்ணி ஊத்திட்டு இல்ல விளக்கேத்திட்டு அந்த மாதிரி போவாங்க. நம்ம போனப்ப கதவு பூட்டி தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து பக்கத்துலயே தான் இருந்தாங்க. அங்க போய் சாவி வாங்கிட்டு வந்து நாங்க கதவை திறந்து வெளியெல்லாம் வந்து நிறைய மரங்க சுத்தி இருக்கும். நிறைய குப்பையா இந்த இடத்துல வந்து இலைங்க, அந்த மரத்தோட இலைங்கெல்லாம் நிறைய இருந்துச்சு. எல்லாம் வந்து அழகா பெருக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சோம். அப்புறமா வந்து அம்மா வந்து சரி கொஞ்சம் மேடான பகுதியில உக்காந்துட்டாங்க. பொங்கல் வந்து அந்த இடத்துலயே போட்டுருமா, நான் பார்த்துட்டே இருக்கிறேன், நீ பூஜை வேலையெல்லாம் பாரு அப்படின்னாங்க. சரி ஓகேம்மான்னு அந்த இடத்துல வந்து பொங்கல் வைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா அங்க உக்காந்துட்டு இருந்தாங்க. அம்மாவுக்கு வந்து கால் வலி கொஞ்சம் இருக்கும். அதால வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேணாமா, நீ அங்க உக்காந்துட்டே இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு அதுக்கப்புறம் வந்து துணி வச்சு படைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அதால வந்து அலசி மேல காய வச்சிட்டு இருக்கிறேன். சேலை சின்ன வயசுன்றதுனால வந்து இந்த சுடிதார் செட்டுங்க அந்த மாதிரி எல்லாம் கூட வைப்போம். இன்னைக்கு வந்து நாங்க சேலை தான் வச்சு கும்பிட்டோம். அவளுக்கு பிடிச்ச பலகாரங்க அந்த மாதிரி இதெல்லாம் வந்து நிறைய வாங்கிட்டு வருவார் அப்பா. வீட்டுல முடிஞ்சா செய்யவும் செய்வோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து எல்லாம் பிடிச்சதெல்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். கன்னியம்மா அவங்களுக்கு வந்து ஒரு அதான் கன்னியம்மா அவங்களுக்கும் பொங்கல் வைப்போம், இவங்களுக்கும் வைப்போம். ஃபர்ஸ்ட் பூஜை வந்து அம்மனுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் அங்க சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இங்க இறந்தவங்களை வழிபடுறது.
அது வந்து வெளி பிரகாரத்துல வெளியே தான் வைப்போம். நீங்க அடுத்த இதுல வந்து நீங்க பாப்பீங்க, நம்ம அலங்காரம் பண்றது எல்லாமே வந்து நீங்க பாப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். செம்ம புகையா இருந்துச்சு. மழை வர மாதிரி வேற இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எங்க மழை வந்துருமோன்னு பயந்துட்டே இருந்தோம் நாங்க. அது வரையும் நாங்க வீட்டுக்கு வர வரையும் மழை இல்லை. அதுக்கப்புறம் ஈவினிங் கூட வரல ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு தான் லேசா தூறல் இருந்துச்சு. அது வரையும் நல்ல வேலையா போச்சு. ஏன்னா வந்து இன்னி நாங்க வந்த முன்னாடி நாள் நைட்டு வந்து சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். கரெக்டா 12 மணிக்கு சரியான மழை. கொஞ்ச நேரம் மழை பெஞ்சிட்டே இருந்தது. எப்படிடா காலையில போய் நம்ம சாமி கும்பிட போறோம் அப்படின்னு நினைச்சோம். அது வரையும் மேகமா இருந்தது, மழை இல்லை. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து பொங்கல் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி பூஜைக்கு தேவையானதெல்லாம் நீ ரெடி பண்ணுமா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொன்றா எடுத்து வச்சு பூஜைக்கு தேவையானதெல்லாம் அப்பாவும் கௌசி அப்பாவும் வந்து உள்ள பூஜை வேலையை பண்ணிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஸ்வீட் இதெல்லாம் அவளுக்கு பிடிச்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மாவிளக்கு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், உள்ளவும் போடுவோம் வெளியவும் போடுவோம்.
அழுதுங்கிறியா?
மாவிளக்கு இதெல்லாம் வந்து மாவு பிசைஞ்சு அதை எடுத்து வச்சிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் என்னக்குது? பொங்கல் விட்டா எல்லாருக்கும் அழுதான் அழுவாங்க. பொங்கலுக்கு தானேம்மா அழுகுற, அதுல என்ன இருக்குதா?
கோயிலுக்கு போயிட்டு பொங்கல் வச்சு இது பண்றது வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப விளையாடுவாங்க. அந்த மாதிரி வந்து சாயும் ஜனனியும் விளையாடிட்டு இருந்தாங்க சைட்ல எல்லாம். மழை பெஞ்சதுனால அந்த ஈரப்பதத்துக்கு வந்து நல்லா அந்த மரவட்டை பூச்சிலாம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அதை வச்சுட்டுலாம் பார்த்துட்டு சிரிச்சுட்டு இப்படி அப்படியே ஓடிட்டு இருந்தாங்க. எப்பயுமே வந்து இந்த மாதிரி பொங்கல் வச்சாலே அவங்களுக்கு ஒரு பயங்கர ஜாலியா இருக்கும் அவங்களுக்கு. குலதெய்வம் கோயிலுக்கு போனாலும் அப்படிதான் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம பொங்கல் வைக்கிறதுக்குள்ளே வந்து அந்த மண்ணுல விளையாடுறது அவ்வளவு பிடிக்கும் அவங்களுக்கு. மோஸ்ட்லி அவங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காது இந்த மண்ணுல விளையாடுறதெல்லாம். இந்த மாதிரி டைம்ல வந்து அட்டகாசம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த வெண்பொங்கல் தான் வச்சோம். பொங்கல் வச்சாச்சு, ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தோம். சூப்பரா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த பிளேஸ் வந்து செம்ம அமைதியா சூப்பரா இருக்கும். வெயில் வேற இல்லையா, செம்மையா சூப்பரா இருந்தது கிளைமேட்டு. மழை வராத வரையும் சந்தோஷம்ன்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இங்க உள்ளெல்லாம் வந்து அலங்காரம் பண்ணிட்டாங்க அப்பாவும் கௌசிப்பாவும். வெளியே வந்து நாங்க பாத்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சள்லாம் பூசி பொட்டு வச்சு அந்த இது வந்து நம்ம எங்க தங்கச்சியாவே பாவிக்கிறதுனால வந்து அவளுக்கு அலங்காரம் பண்ற மாதிரி நினைச்சிட்டு அம்மா எப்பயுமே வந்து ஒவ்வொரு வருஷம் அப்படிதான் நாங்க பண்ணுவோம். வீட்டுல இருக்கிற நகைங்க அந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு போய் போட்டுட்டு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் எடுத்துட்டு வருவோம். அந்த மாதிரி வந்து ரொம்ப விரும்பி வாங்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். அவளுக்கு பிடிச்ச மாதிரிலாம் வாங்குவோம். இதுல எல்லாமே நிறைய ஐட்டம் வந்து புதுசா வாங்கினதுதான்.
பூங்க, நகைங்க, அந்த மாதிரி வளையல், கம்மல், அது அந்த மாதிரி இதெல்லாம் வச்சு படைப்போம் நம்ம. சின்ன பொண்ணா இறந்ததுனால ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இது சுடிதார் ஐட்டங்க மாதிரியும் வைப்போம், சேரீ மாதிரியும் வைப்போம், எப்படினாலும் வைக்கலாம். இந்த வருஷம் சேரீ வச்சுதான் சாமி கும்பிட்டோம். இப்ப வந்து வெளியே அலங்காரம், உள்ள அலங்காரம் எல்லாம் முடிஞ்சாச்சு. சரி சாமி கும்பிட்டுடலான்னு வந்து தேங்காய் உடைச்சு வந்து ஆரத்தி காட்டிட்டு இருக்கிறாங்க. இது வந்து சப்த கன்னிங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லா ஊர்லயுமே வந்து கண்டிப்பா கன்னி கோயில் வந்து இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த கோயில் வந்து நம்ம வீட்டுக்கிட்ட தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. ரொம்ப கம்மியான தூரம் தான். முன்னாடிலாம் வந்து இந்த கோயில் சுத்தி வெட்ட வெளியா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வந்து செம்மையா டெவலப் ஆயிருச்சு, நிறைய வீடுங்க வந்துருச்சு. கோயில் விட்டு மீதி எல்லாமே சுத்தில வீடுங்க தான் இருக்குது. முதல்லலாம் வந்து ரொம்ப வெட்ட வெளியா இருக்கும். ஃபர்ஸ்ட் நாங்க கும்பிடும் போதெல்லாம் சூப்பரா அலங்காரம் பண்ணி பாருங்க, அழகா இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப திருப்தியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எப்பவுமே வந்து கன்னிங்கனால ரொம்ப ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது அன்னைக்கு. உள்ள வந்து நாங்கெல்லாம் போக மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து எல்லா ஊர்லயும் அப்படிதானா என்னன்னு தெரியல. ஆம்பளைங்க போவாங்க, அது அம்மா மாதிரி நல்லா வயசானவங்க அந்த மாதிரி தான் உள்ள போவாங்க. சின்ன பிள்ளைங்க என்ன மாதிரி ஆளுங்களும் அந்த வயசு ஆளுங்களும் போறது இல்லை. பொண்ணுங்க பொறுத்த வரையும் போறது இல்லை. அது வந்து நம்மளோட கட்டுப்பாடு தான் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் ஒன்றும் வற்புறுத்தது இல்லை. ஒரு சிலர்லாம் போறாங்க. அது ஏதோ சின்ன வயசுல இருந்து அப்படியே வளர்ந்துட்டோம். அது எதுக்காக அப்படி சொன்னாங்களோ, ஏதோ பெரியவங்க நல்லதுக்கு தான் சொல்லியிருப்பாங்கன்னு அப்படியே விட்டாச்சு. ஆனா வந்து நாங்க வெளியே நாங்க சாமி கும்பிட்றதுக்காக ஆரத்தி எடுத்துட்டு வந்து வச்சாங்க கற்பூரம். அதுக்கப்புறம் வந்து வெளியே இருந்து சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்க நம்ம தங்கச்சியை கும்பிட ஆரம்பிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து வெளியே தேங்காய் உடைச்சிட்டு இங்க சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இந்த நாள் வந்து எங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப ஒரு டச்சான நாள்னு சொல்லலாம். ரொம்ப வருஷம் ஆயிருச்சு, இருந்தாலுமே வந்து அன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடியே வந்து ஒரு மாதிரியே தான் இருக்கும். இருந்தாலும் நம்ம அவளை இன்னைக்கு வரையும் கூட எங்க மனசுல இருந்து, இன்னைக்குன்னு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எப்பயுமே வந்து நாங்க இருக்கிற வரையும் எங்க மனசுல இருந்து அவ எப்பயுமே போக மாட்டா. அந்த மாதிரி ஒரு இதுதான். அவளுக்கு பிடிச்சது என்னென்னு பார்த்து பார்த்து வைப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவும் அம்மாவும் வந்து ரொம்ப ரொம்ப வந்து கேர் எடுத்து அவளுக்கு என்னெல்லாம் பிடிக்குமோ அதெல்லாம் வச்சு படைப்பாங்க. வீட்லயும் வந்து அந்த மாதிரி தான். அந்த மாதிரி அவளுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு.
அவளை பத்தி சொல்லணும்னா என்ன சொல்றது, ரொம்ப ரொம்ப அழகா இருப்பா. எங்க வீட்டு குட்டி தேவதை அவதான் ஃப்ரெண்ட்ஸ். என்னைக்குமே வந்து எங்களுக்கு தேவதை தான் அவன். சூப்பரா படிப்பா ஃப்ரெண்ட்ஸ். ஸ்கூல்லயே ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி படிப்பா. செம்மையான ஒரு நாலேஜ். என்னவோ தெரியல, எங்களோட அவ இருக்க முடியாம போச்சா, இல்ல அவ கூட நாங்க வாழ முடியாதோ, ஏதோ ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி ஆயிருச்சு. இந்த மாதிரி ஒரு இழப்பு வந்து அவங்க அவங்க அடிபட்டவங்களுக்கு மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த வலி தெரியும். அந்த மாதிரி சரியான வலியான ஒரு இது அது. அந்த தருணம்லாம் இன்னைக்கும் ஓடிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்க வீட்டுல எல்லாருக்குமே வந்து அப்ப நடந்த சம்பவங்க எல்லாமே வந்து ஓடிட்டே தான் இருக்கும். முடிஞ்ச வரையும் வெளியே காட்டிக்க மாட்டோம். ஆனா ஏதாவது பேச ஆரம்பிச்சிட்டோம்னா ரொம்ப எங்கேயோ போயிரும். அதால வந்து கஷ்டம்தான். வலிங்கிறது வந்து மரண வலி விட இன்னும் எது அதிகமோ அந்த மாதிரி ஒரு வலி ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் யாருக்குமே வரக்கூடாது எதிரி கூட அப்படின்னு நினைப்போம். அவ வந்து என்னதான் விட்டு எங்களை விட்டு அவ பிரிஞ்சு போயிட்டாலும் ஃப்ரெண்ட்ஸ், அவளோட நினைவுகளும் அவளோட இதுவும் வந்து எப்பயுமே வந்து எங்களோடவே இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கு இருக்கும். நாங்க பாருங்க, உள்ள காக்கா சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. பாதி வேலை கூட முடியல ஃப்ரெண்ட்ஸ். அப்பயே வந்து காக்காங்கெல்லாம் நிறைய வந்துருச்சு. கத்திட்டே தான் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் இதை முடிச்சிட்டோம் முடிச்சிட்டோம் அப்படின்னுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து உள்ள சாமி கும்பிட்டுட்டு நம்ம சாமி கும்பிடுறதுக்குள்ளே உள்ள வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து நம்ம படையல் இங்கே அவங்களுக்கு படைச்ச படையல் வந்து தலை படையல் எடுத்து மேல எடுத்து வச்சோம். அழகா எல்லா காக்காவும் வந்து சூப்பரா சாப்பிட்டுட்டு இருந்தது. அது எப்பயுமே ஒவ்வொரு வருஷம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பாதி வேலை கூட முடிக்க மாட்டோம். காக்காங்கெல்லாம் முதல்ல எங்கேயுமே இருக்காது, திடீர்னு வர ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி வந்து அன்னைக்கும் வந்தது. அவ எடுத்துக்கிட்டா அப்படிங்கிற ஒரு திருப்தியில இருந்தோம் நாங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வீட்டுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் கொஞ்ச நேரம் உட்காந்தோம். ஏன்னா வந்து விடிய காலையில இருந்தே வேலையாவே இருந்தோம். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு ஒரு அரை மணி நேரம் உக்காந்துட்டு அந்த அரை மணி நேரத்துல ஒரு டீயை போட்டுட்டு அதுக்கப்புறம் சரி சாமி கும்பிட்டுலாம். ஏன்னா வந்து யாருமே சாப்பிடல, சரி சாமி கும்பிட்டுலான்னு வந்து அதுக்கப்புறம் இங்கேயும் படையல் போட்டாச்சு. இங்க வந்து சூப்பரா திருப்தியா சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷமும் வந்து நல்லபடியா வந்து சாமி கும்பிட்டாச்சு. அவ கண்டிப்பா மனசார ஏத்துக்குவான்ற நம்பிக்கையும் வந்து எங்களுக்கு 100% இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து அங்க சாமி கும்பிட்டுட்டு வந்து இங்கேயும் சாமி கும்பிட்டாச்சு. கோயிலுக்கு நான் சூப்பரா இருந்துச்சு கோயில்ல.
என்னதான் எத்தனை வருஷம் ஆனாலும் வந்து அந்த வலி வந்து இருந்துட்டே தான் இருக்குது எங்களுக்கு. அவளுக்கு வச்சு நம்ம அவளுக்கு ஆசையானதெல்லாம் நம்ம படைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்தாலுமே வந்து அவ இல்லையேங்கிற வேதனையும் வலியும் வந்து எப்பயுமே அரிச்சிட்டே தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க இருக்கிற வரையும் கண்டிப்பா அந்த வேதனை எங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்கும். இந்த நிலைமை வந்து யாருக்குமே வரக்கூடாதுன்னு கடவுளை வேண்டி போனாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கிறேன். ஃபர்ஸ்ட் வீடியோல வந்து நான் நகைலாம் எடுத்துட்டு மூஞ்சி தெரியலன்றதுனால நகைலாம் எடுத்துட்டு நான் ஒரு கிளிப்பு போட்டிருப்பேன் ஸ்டார்டிங்லேயே. நினைவு நாளுக்கு மட்டும், பர்த்டே அந்த மாதிரி நாளுக்கு மட்டும் இந்த மாதிரி நகைலாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்துருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே இருக்காது. மாலை மட்டும் இந்த மாதிரி பூ மாலை இல்ல, சந்தன மாலை மாதிரி போட்டு வச்சிருப்போம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே வந்து எங்க வீட்டு தேவதை இவ தான் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி எப்பயும் அவளுக்குன்னு ஒரு மரியாதையும் அன்பும் எப்பவுமே எங்க மனசுல இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல பார்க்கலாம். பாய்.